அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒதுக்கு பொதுக்கு அப்படிங்கிறது பார்த்தோம்னா பொருளை நயவஞ்சகமாக மோசம் செய்தல், இல்லைன்னா சொத்தை மறைச்சு வைக்கிறாங்கல்ல, ஒதுக்கி வைக்கிறாங்க, மறைத்து வைத்தல். ஒத்து பாடுதல் அப்படிங்கிறப்ப ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு ஒத்து போகிறது தான் ஒத்து பாடுதல். அப்போ ஆமோதித்தல்னா ஒருத்தவங்க சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறது, ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒத்துழைத்தல்னா ஒத்துமையாக உழைக்கிறத தான் ஒத்துழைத்தல்னு சொல்கிறாங்க. பலரோடு உளமொத்து உழைத்தல். ஒத்து கொடுத்தல்னா பொறுப்பேற்றல். ஓகே, இதுக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்லி எல்லாரும் சரி ஒத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இல்லாட்டினா கணக்கு கட்டுவகை செய்தல். ஒத்து கொடுத்தல்னா கணக்கை எல்லாத்தையும் கட்டுவகை சொல்லுதல் தான் ஒத்து கொடுத்தல். ஒரு காலில் நிற்றல்னா விடாப்புடியாக நான் எனக்கு இதே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலில் நிற்பாங்கல்ல, அதுதான். அடுத்து ஒரு கை பார்த்தல் அப்படின்னா வெல்ல முயலுதல். நீயா நானான்னு சொல்லி ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிறப்ப வெல்ல முயலுதல். ஒரு கையாக இருத்தல் அப்படின்னா வந்து இப்போ எதிர்கட்சிக்கு பகைமையாய் ஒற்றுமையோடு இருக்கிறது தான் ஒரு கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு சொல் வாசகன், ஒரே ஒரு சொல் சொல்லுவான், மற்ற சொல் மாற்றியெல்லாம் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறப்ப அது சொற்பிறழாதவன். ஒரு தலை அப்படின்னா ஒரு சார்பாக இருக்குது, ஒரு பக்கம் சாஞ்சு இருக்கிறது தான் ஒரு தலை. ஒரு நாளைக்கு ஒரு நாள், ஒரு நாள் வந்துச்சுன்னா அடுத்த நாள் வரும், அப்போ நாள் செல்ல செல்ல. ஒரு போக்காய் போதல்னா ஒரு வழியில் போகிறது தான், திரும்பி வராதிருத்தல், வராது போதல். ஒரு மடை செய்தல்னா தண்ணியை வந்து ஒரு மடையில் வயலில் பாய்ச்சுவாங்கல்ல, அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, ஒரு முகமாக்குதல். ஒரு முகமாய் பேசுதல் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா எல்லோரும் ஒரேபடியாக ஒரே மாதிரி பேசுகிறது தான் ஒரு முகமாய் பேசுதல். ஒரு வழிப்படுதல்னா எல்லாரும் ஒரே வழியில் போகிறது தான் ஒற்றுமைப்படுதல். ஒளிவு மறைவு அப்படின்னா ரகசியம், அருமறை, மறை அப்படின்னாவே ரகசியம். ஒளிவு மறைவு அப்படிங்கிறப்ப ரகசியம், அருமறை. ஒன்றரை கண்ணன் அப்படின்னா ஒரு பக்கம் சரிந்த கண்ணு உடங்களை தான் ஒன்றரை கண்ணன். ஒன்றுக்கு மற்றவன், ஒன்று ஒரு இதுக்கு பார்த்தோன்னா இன்னொருத்தவன் இருக்காங்கிறப்ப அந்த ஒருவன் வந்து பயனற்றவனாக தானே இருப்பான். ஒன்று கூடுதல்னா ஒன்றாய் சேர்தல், இல்லைன்னா ஒற்றுமைப்படுதல். அடுத்து ஒன்று கொத்தையாதல் அப்படின்னா அரைகுறையாக இருக்கிறதுனால தான் ஒன்றுக்கு ஒத்தையாதல். ஒன்று மற்றவன், ஒன்றுக்கு மற்றவன் இருக்காங்கிறப்ப அது வந்து வறிஞனாக இருக்குது. ஒன்று பாதி, ஒன்றில் பாதிங்கிறப்ப ஏறக்குறைய அது ஒரு பாதி தானே. அடுத்து ஓட வைத்தல், ஓட வைத்தல் அப்படிங்கிறப்ப உறுதிப்படுத்துகிறோம், இவன் தான் ஓடணும்னு சொல்லி உறுதிப்படுத்துகிறோம்னு ஞாபகம் வச்சுக்கலாம். புடமிடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓடி ஆடி பார்த்தல். இப்போ வந்து ஓடி ஆடி உழைக்கிறாங்கல்ல, அப்போ என்ன சொல்கிறது, பெருமுயற்சி எடுத்தல். ஓட்டை சாட்டை, ஓட்டை சாட்டைனா இப்போ ஒரு பானை இருக்குது, அது ஓட்டையாக இருந்துச்சுன்னா அது பயனற்றதாக தானே இருக்கும். ஓட்டை உடைசல் அப்படிங்கிறப்ப அது என்ன சொல்றது, சிதைந்த பண்டங்கள் தான் ஓட்டை உடைசல்னு சொல்கிறாங்க. ஓட்டை வாயன்னா மறையினை வெளியிடுவன் தான் ஓட்டை வாயன். ஓட்டங்காட்டுதல்னா ஓடுவது போல நடிக்கிறதான் ஓட்டங்காட்டுதல்.